ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். மாசி மாதம் முழுவதும் சூரியன் கும்பராசியில பயணம் செய்வாருங்க. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, கும்பராசியில ஏற்கனவே சனி சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு. கும்பராசி சனியுடைய சொந்த வீடு. வர்ற மாசி 1ஆம் தேதி அந்த சனியோட போய் இணைய போறாரு சூரியன். அப்போ சனி சூரியன் இணைவு அப்படின்னாலே ஜோதிட உலகத்துல ஒரு பதட்டம் வந்துடும். ஆனா இந்த பதட்டம் எல்லா ராசிகளுக்கும் தேவையா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாதுங்க. 12 ராசிகளும் ஒவ்வொரு மாதிரி, 12 ராசிகளுக்குள்ள இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களும் ஒவ்வொரு மாதிரி. அந்த 27 நட்சத்திரங்களுக்குள்ள ஒவ்வொரு நட்சத்திர கால்கள்லையும் ஒரு கிரகம் போகும்போது ஒவ்வொரு மாதிரி பலன்கள் இருக்கும். அப்போ இந்த சூரியன் சனி சேர்க்கை ஒரு ராசிக்கு ஒரு விபரீத ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அதை பத்தி தான் இந்த வீடியோல பேச போறோம். அது என்ன ராசி அப்படின்னு பாத்தீங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசி, புதனுடைய ராசி. அதாவது கன்னி ராசியுடைய அதிபதி புதன். அவருக்கு சனி நண்பர். 6ஆம் வீட்டு அதிபதியும் சனிதான். 6ஆம் வீடு கும்ப வீடு. சூரியன் பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் வீட்டு அதிபதியா வருவாரு. 12ஆம் வீடு சிம்மமா வரும். திரும்ப சொல்றேங்க, கன்னி ராசிக்கு 6ஆம் வீடு கும்பம், 12ஆம் வீடு சிம்மம். கும்பத்தின் அதிபதி சனி 2023ல இருந்து கும்பராசிலேயே தன்னுடைய சொந்த வீட்டுல மூலத்திரிகோண பலத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் கூட வர்ற மாசி மாதம் 1ஆம் தேதி நடக்கக்கூடிய சூரிய பெயர்ச்சியால சூரியன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு நகர்ந்து கும்பராசியில இருக்கக்கூடிய சனியை நெருங்க போறாரு. இந்த சேர்க்கை கன்னி ராசிக்கு நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதுங்க. எந்த ஒரு ராசி எடுத்துக்கிட்டோம்னாலும் அந்த ராசிக்கு 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீடு, இந்த 3 வீடுகளை மறைவு ஸ்தானங்கள்னு சொல்லுவோம். துர்ஸ்தானங்கள்னு சொல்றது உண்டு. ஏன்னா இந்த 3 வீட்டுடைய காரகத்துவங்கள் மனிதனுக்கு தேவையில்லாத விஷயங்களை கொடுக்கக்கூடியது. அதனால இதை கெட்ட வீடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்னன்னா, இந்த 3 வீட்டுடைய அதிபதிகள் தங்களுக்குள்ள மாறி அமர்வது. உதாரணமா 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்லயோ 12ஆம் வீட்லயோ இருக்கிறது, 8ஆம் அதிபதி 12லயோ 6லயோ இருக்கிறது, 12ஆம் அதிபதி 6லயோ 8லயோ இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமைய விபரீத ராஜயோகம்னு ஜோதிடம் சொல்லுது. அதாவது கெட்ட கிரகங்கள் தங்களது வீட்டுக்குள்ள மாறி அமர்ந்தால் ஒருவனுக்கு நினைத்து பார்க்க முடியாத அதிர்ஷ்டத்தையும் செல்வங்களையும் வழங்குவார்கள் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அதே மாதிரி விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது தனித்தனியா ஒரு கிரகம் அமர்றது மட்டும் இல்லைங்க. ஒரு உதாரணமா 6ஆம் அதிபதியும் 8ஆம் அதிபதியும் சேர்ந்து 12ஆம் வீட்டில் இருந்தா அது இன்னும் யோகத்தை கொடுக்கும்.
அது மாதிரி தான் கன்னி ராசிக்கு 12ஆம் அதிபதியான சூரியனும் 6ஆம் அதிபதி சனியும் சேர்ந்து 6வது வீட்டில் இருக்கிறது. இது எந்த வகையில எல்லாம் யோகம் செய்யும் அப்படின்னு பார்த்துடலாங்க. முதல்ல எதிர்பாராத பணம், எதிர்பாராத பண லாபம், முதலீடுகள்ல மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். நீங்க செய்த முதலீடுகள் அது நிலமாயிருந்தாலும் தங்கமாயிருந்தாலும் இல்லை வேற எந்த வகையான முதலீடாக இருந்தாலும் அதுல மிகப்பெரிய லாபம் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. கடன் மூலமாக லாபம். நீங்க வாங்கின கடன் ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளுபடியாகலாம், இல்லை அதுல ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் கிடைக்கலாம், நீங்க கட்ட வேண்டிய தொகை கம்மியாகலாம், உங்களுக்கு பதிலாக உங்களுடைய கடனை வேற யாராவது செலுத்தலாம். இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த மாசி மாதம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இன்னொரு மிகப்பெரிய சான்ஸ் என்ன அப்படின்னா, கன்னி ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாசி மாதம் உங்களுக்கு அதற்கான விசா அல்லது ஒர்க் பர்மிட் வந்து கிடைக்கும். சிலருக்கு தாயாதி வழியில சொத்துக்கள் வரும். அதாவது அம்மா வழியில இருக்கக்கூடிய சொத்து உங்க குடும்பத்துக்கோ இல்லை உங்களுக்கோ வந்து கிடைக்கும். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாசி மாதம் சூரியன் சனி சேர்க்கை 6ஆம் வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது விபரீத ராஜயோகத்தின் மூலம் எதிர்பாராத தனம், எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத பண வரவு, எதிர்பாராத சொத்துக்கள், நீங்கள் நினைத்து பார்க்காத அளவு திருப்பு முனையை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.